Chennai நீலாங்கரையில் 60 வயது பெண் சடலமாக கண்டெடுக்கப்பட்ட சம்பவத்தில் அவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டது போலீஸ் விசாரணையில் தெரியவந்துள்ளது. நீலாங்கரை பாண்டியன் சாலையில் 60 வயது பெண் இறந்து கிடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் உடலை கைப்பற்றி ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை செய்து வந்தனர். இந்நிலையில் இறந்து போன பெண்ணின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக அவரது மகள் புகார் அளித்தார். புகாரின் பேரில் சந்தேக மரண பிரிவில் வழக்கு பதிவு செய்து தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். விசாரணையில் கொலையுண்ட பெண்ணை அதே பகுதியில் உள்ள சிக்கன் கடையில் வேலை செய்து வரும் வினோத் என்பவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து கொலை மற்றும் பாலியல் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டு வினோத்தை போலீசார் கைது செய்தனர். திருமணமான 7 மாதத்தில் இளைஞர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். வேலூர் மாவட்டம் மகமதுபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் செல்வம் தனியார் பால் நிறுவனத்தில் வேலை பார்த்து வருகிறார். கடந்த 7 மாதங்களுக்கு முன் சுகன்யா என்பவருடன் திருமணம் நடந்து முடிந்து இருக்கிறது. சுகன்யா 5 மாத கர்ப்பிணியாக இருக்கிறார். இந்த நிலையில் வீட்டை விட்டு சென்ற செல்வம் அருகே உள்ள தோலப்பள்ளி என்ற ஊரில் உள்ள ஒரு கோவிலில் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். அவரது உடலை கைப்பற்றிய போலீசார் பிரேத பரிசோதனைக்காக அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அவரது கழுத்து நெரிக்கப்பட்ட நிலையில் காணப்பட்டதால் அவர் கொலை செய்யப்பட்டிருப்பதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இந்நிலையில் குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி செல்வத்தின் உறவினர்கள் அவரது உடலை வாங்க மறுத்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த அணைக்கட்டு போலீசார் மறியலில் ஈடுபட்டவர்களை கலைத்தனர். தொடர்ந்து 2 தனிப்படை அமைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தென்காசி மாவட்டம் சுரண்டையில் VAO பணிக்கு தேர்வான இளைஞர் சாலை விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தென்காசி மாவட்டம் சுரண்டை சாலையில் ஜெகதீஷ் என்பவர் ஓட்டிச் சென்ற இருசக்கர வாகனம் பாலத்தின் தடுப்பு சுவரில் மோதி விபத்திற்குள்ளானது. இதில் சம்பவ இடத்திலேயே அவர் உயிரிழந்த நிலையில் பின்னால் அமர்ந்து சென்ற மணிகண்டன் என்பவர் படுகாயமடைந்தார். விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே விஷச்சாராய வழக்கில் 23 ஆண்டுகளுக்கு பின் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2001ஆம் ஆண்டு பண்ருட்டி சுற்றுவட்டார கிராமங்களில் விஷச்சாராயம் குடித்து 53 பேர் உயிரிழந்தனர். இது தொடர்பான 3 வழக்குகளில் இதுவரை 8 பேர் கைது செய்யப்பட்ட நிலையில் வழக்குடன் தொடர்புடைய 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இவ்வழக்கில் தேடப்பட்டு வந்த தோஜா ஆனந்தை 9வது நபராக கடந்த வாரம் போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் தஞ்சாவூரில் பதுங்கியிருந்த மாடசாமி என்பவரை 10வது நபராக போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.